குட்டியாக இருக்கும்போது கோபிகைகள் குளத்துல குளிக்கும் போது அவங்களுடைய துணியெல்லாம் எடுத்துகிட்டு ஓடி போயிடுவார். அவங்க எல்லாமே அதனால் நிறையா கோவப்பட்டாங்க அவர் மேலே. அவர் ரொம்ப பெருசாயிட்டார். அப்போ ஒரு நாள் அவர் குளத்துல குளிச்சிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து கோபிகைகள் வந்து இப்போ தான் சமயம் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு அவருடைய எல்லா துணியும் எடுத்துகிட்டு ஓடி போயிட்டாங்க. ஸ்ரீகிருஷ்ணர் பார்த்தாரு, குளத்துலையே நின்றுட்டுருக்கிறாரு, அவரால் மேலே வர முடியல. அப்போ அர்ஜுனனும் திரௌபதியும் தேரில் அந்த பக்கமாக வராங்க. அப்போ பார்த்துட்டு கேட்குறா திரௌபதி, என்ன கிருஷ்ணா நடு குளத்தில் நின்றுட்டுருக்கிறேன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் தன்னுடைய நிலைமையை சொல்கிறாரு. திரௌபதி உடனே தன்னுடைய பட்டு ஆடை, மகாராணிகள்லாம் பட்டு ஆடை தானே கட்டுவாங்க, உயர் ரக பட்டு, மகாராஜா பட்டு, அந்த மாதிரி வந்து ராஜபட்டு, அதை அதை வந்து உடனே கிழிச்சி இந்தா கிருஷ்ணான்னு சொல்லிட்டு தூக்கி போடுறா. கிருஷ்ணர் அதை கட்டிக்கிட்டு மேலே வராரு. வந்த உடனே சொல்கிறாரு, இதுக்கு நான் கண்டிப்பாக உனக்கு கடன், இந்த கடனை நான் கட்டிடுவேன் திரௌபதி, இதுக்கு கைமாறு நிச்சயமாக நான் செய்வேன், என் மானத்தை நீ காப்பாற்றிருக்கிற உன் துணியை கொடுத்து அதே மாதிரி உன் மானத்தை நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. திரௌபதி சிரிக்கிறா, இது போய் என்ன மானம் காப்பாற்றுறது, கொஞ்சோண்டு துணி கிழிச்சு தானே தூக்கி போட்டேன், இதில் போய் என்ன கிருஷ்ணா மானம் காப்பாற்றுறது, கடன் அது இதுன்னு பேசுகிறேன்னு சொல்லிட்டு திரௌபதி சொல்கிறா. இதுக்கான நேரம் வரும்போது நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அவர் என்ன பதில் சொன்னாருங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். சின்ன சின்னதாக கூட கடவுளுக்குன்னு ஒரு அங்கவஸ்திரம் வாங்கி கொடுக்கறது, கடவுளுடைய கோயிலில் வச்சு யாருக்காவது வந்து துணிகளை தானம் பண்ணுறது, அது மிக சிறப்பான பலத்தை கொடுக்கும். சாமானிய பலனாக அது இருக்காது. அதை உறுதியாக நம்புங்க, நிச்சயமாக நம்புங்க. ஏதாவது ஒரு தர்மம் எந்த வகையிலையாவது, குருவிக்கு காக்காய்க்கு பூனைக்கு எந்த வகையிலையாவது எதுவுமே செய்ய முடியலையா, கோயிலில் இருக்கிற சாமிக்கு செஞ்சுருங்க, நிச்சயமாக அது பலன் கொடுக்கும், மிகப்பெரிய பலனாக அது கொடுக்கும். நமக்கு அது தெரியாது. அதனால் குலம் தரும் செல்வம் தரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்குது. குலம் தரும் செல்வம் தரும்னா நாம் இந்த குளத்துல தான் பிறக்கணும் அப்படிங்கிறது வந்து நாம் கேட்டு வர்றதில்லை. ஆனால் நமக்குன்னு ஒரு குலம் இருக்குது, நமக்குன்னு குலம் இருக்குது, குலதெய்வம் இருக்குது, பெற்றவங்க அவங்க கூட பிறந்தவங்க அவங்க கூட பிறந்தவங்க எதை எதோ இருக்குது. அதெல்லாம் கொடுத்தவர் அவர் தானே. செல்வம் தரும் பூர்வீக சொத்து அப்படிங்கிறது கடவுள் கொடுத்தது மட்டும்தான். பூர்வீக சொத்து அது எப்படி இருந்தாலும் சரி, அது கடையாக இருந்தாலும் சரி, காடாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அது வந்து கடவுள் கொடுத்தது மட்டும்தான். அதை வந்து மேக்சிமம் தர்ம காரியத்துக்காகவோ சொந்த தேவைக்காகவோ மட்டும்தான் அதை யூஸ் பண்ணுமா தவிர தப்பான காரியத்துக்கு, அதாவது கள்ளு குடிக்கிறதுக்கு, பெண்கள் கிட்ட போகிறதுக்கு, அந்த மாதிரி வந்து அந்த சொத்தை அழிக்கக்கூடாது. ஏன்னா கடவுள் கொடுத்த சொத்து அப்படிங்கிறது அது மிக பெருசு, ரொம்ப பெருசு. அது வந்து சாமானியம் நிச்சயமாக கிடையாது. அதை வந்து கண்டபடி நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. அதை பிடுங்கி திங்கவும் கூடாது. ஒருத்தருக்கு கொடுத்ததை, கடவுள் ஒருத்தருக்கு கொடுத்ததை நாம் பிடுங்கி திங்கவும் கூடாது. அதே மாதிரி நமக்கு கொடுத்ததையும் நாம் தப்பாக யூஸ் பண்ணிவிட்டு, சிலர் வந்து பெண்களுக்காக வந்து தப்பாக யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி கண்டிப்பாக பண்ணக்கூடாது. அது கடவுளுக்கு கோவம் வரும். பல பல ஜென்மங்கள் வந்து அந்த ஜென்மத்திலேயே அந்த மாதிரி போனவங்களை வந்து நடு ரோட்டில் நிற்க வச்சுருவார். அப் அப்படி வந்து கடவுளுக்கு கோவப்படுத்துகிற மாதிரி நம்ம பண்ணக்கூடாது.